أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில தலைமையின் சார்பாக வாரந்தோறும் புதன்கிழமை வாட்ஸ்அப்பின் வாயிலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான நிகழ்ச்சியிலே நாம் இருக்கிறோம். முதலாவதாக ஒரு கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சுனன் திருமிதியில பதிவு செய்யப்பட்ட செய்தி. அதில் என்ன வருதுன்னா, நான் மேராஜ் வானத்திற்கு ஏற்றம் அழைத்து செல்லப்பட்ட போது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணம் போகிறாங்கல்ல, அப்போ நான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி என்ன சொல்றாங்க, உங்களது உம்மத்திற்கு என்னுடைய சலாமை சொல்லுங்க, ஜன்னாவிற்கு சொர்க்கத்திற்கு வந்து நல்ல மண் உள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லுங்க, அதனுடைய நீர் வந்து இனிப்பு நீர், ஆனால் அந்த தோட்டம் வந்து சொர்க்கத்தினுடைய தோட்டம் வந்து தரிசா இருக்கிறது, அந்த தரிசா இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு வந்து மரம் நடப்பட வேண்டும் என்றால் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை குறிப்பிட்டு சொல்லி காட்டி இது சரியான செய்தியாங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இப்போ இந்த செய்தியினுடைய அறிவிப்பாளர் தொடரில் 6 நபித்தோழர்கள் வாயிலாக இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கப்படக்கூடிய செய்தியில பலகீனமான செய்தியாக தான் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம இது அல்லாமல் சொர்க்கத்தினுடைய மண்ணு சம்பந்தப்பட்ட செய்தி இருக்குதுல்ல, அது சஹியான செய்தியா வருது. சஹி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. ரசூல்லாட்ட வந்து இப்னு சையாதுங்கிறவர் கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறார். அவர் ஒரு யூதர் கேட்கிறாரு, சொர்க்கத்தினுடைய மண்ணு எப்படி இருக்கும்னு கேட்கிறார். அப்ப கேட்ட சமயத்துல ரசூல்லா சொல்றாங்க, தர்மக்கத்துன் பைதா மிஸ்குன் ஹாலிசுன், அதனுடைய மண்ணு வெள்ளை வெள்ளைன்னு நுண்ணிய தூய கஸ்தூரி உள்ள மண்ணாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப தூய்மையான மண்ணுங்கிறதுக்கு தெளிவான ஆதாரம் இந்த சரியான செய்தி இருக்குது. ஆனால் மற்ற செய்திகள் வருதுல, இதே அறிவிப்புல வெவ்வேறு வார்த்தைகளை கொண்டு வருது. மன்கால சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி உரிசத் லஹு நஹ்லத்துன் ஃபில் ஜன்னா, யார் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹின்னு சொல்றாரோ அவருக்கு வந்து சொர்க்கத்துல வந்து ஒரு பேரிச்ச மரம் நட்டு வைக்கப்படும் அப்படிங்கிற செய்திலாம் வருது. இப்ப இந்த செய்திகளை எல்லாம் பார்த்தா எல்லா செய்தியும் பலகீனமா இருக்குது. அந்த நம்ம இப்ப குறிப்பிட்டு சுட்டி காமிச்சோம்ல, இந்த செய்தி ஜாபிர் பின் அப்துல்லா வழியாக அறிவிக்கப்படுகிறது. இவங்க ஏற்கனவே நம்மள்ட்ட கேள்வி கேட்டவங்க இப்னு மசூத் வழியா அறிவிக்கப்படக்கூடிய செய்தியை கேட்கிறாங்க. அப்ப நம்ம எல்லா அறிவிப்பாளர்களையும் சஹாபாக்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்த்தா தெளிவாயிரும். நம்ம சுருக்கமா பார்ப்போமே. ஜாபிர் பின் அப்துல்லா வழியா அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்தவரை அந்த செய்தியினுடைய நிலைமை என்னன்னா, அந்த ஜாபிர் பின் அப்துல்லா வழியா அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து திர்மிதி, நசாயி இப்படி பல நூற்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா அந்த ஜாபிர்கிட்ட இருந்து கேட்கிறாங்கல்ல, அந்த ஜாபிர்கிட்ட இருந்து கேட்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா அபூ சுபைருங்க ஒரு அறிவிப்பாளர் கேட்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் தத்லீஸ் செஞ்சு அறிவிக்கக்கூடியவர். ஜாபிர் பின் அப்துல்லாட்ட வந்து நான் கேட்டேன்னு வார்த்தையை போட்டு அறிவிக்கக்கூடிய செய்தி இருக்குது. சும்மா வந்து அன் போட்டு அறிவிப்பாங்க. அதாவது இடையில ஒரு ஆள் விட்டுருப்பாங்க, அதை சிம்பாலிக்கா காட்டுறதுக்காக அன் போட்டு அறிவிப்பாங்க. அதுக்கு பேர் முதல்லிசுன்னு சொல்லுவாங்க. hadees கலையில முதல்லிசுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இவரை பற்றி விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா இப்னு கத்தாம, அஹ்மது இப்னு ஹம்பல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அது அன்னமாலம் யகுல் ஃபிஹி ஹத்தசனா ஜாபிர், ஜாபிர் எங்களுக்கு அறிவித்தாருன்னு எதையெல்லாம் சொல்லலையோ அந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது வந்து சரியான செய்தி தான். ஆனா லாக்கின் அன் ஜாபிரின், ஜாபிரிடமிருந்து அப்படின்னு, அதாவது அந்த சிம்பாலிக்கான வார்த்தை, ஒரு கேட்கல அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்துவாங்க. இது பொய் கிடையாது, தப்பான ஒரு செயல் கிடையாது. அவங்க கேட்கலைங்கிறத வெளிப்படுத்துவாங்க, உண்மையை தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பைனஹுமா ஃபயாஃபின், அதுல வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா ரொம்ப விசாலமான பாலைவன அளவுக்கு இடைவெளி இருக்குது அப்படிங்கிறத சொல்றாங்க. வயாஃபுன்னா பாலைவன அளவுக்கு அவ்வளவு இடைவெளி கேப் இருக்குங்கிறதுக்காக. அப்ப கேட்கல அன்ஜாபிரின்னு போட்டாங்கன்னா கேட்கலைங்கிற செய்தியைத்தான் இவங்க அஹ்மது இப்னு ஹம்பலும் யஹியல் கத்தானும் வந்து பதிவு செய்யறாங்க. அதே போல இமாம் நசாயி வந்து இவங்களை முதலிஸ் தத்லீஸ் செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதே போல அல் ஹாஃபில் அலாயி வந்து இவரை குறிப்பிடுறாங்க. அப்ப இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் ஜாபிர் வழியா அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்தவரை இது பலகீனமான செய்திங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல இவங்க காட்டினாங்களா அப்துல்லா பின் மசூத் வழியா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி வருகிறது. இதுவும் இந்த அப்துல்லா பின் மசூத் வழியா அறிவிக்கக்கூடிய செய்தியை பொறுத்த வரைக்கும் திர்மிதி, தபுரானி, ஹத்தீபுடைய தாரீஹ் பக்தாத் இது போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அப்துல்லா பின் மசூத் வழியா அறிவிக்கக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் அப்துல்லா பின் மசூத் இருந்து ஒரு ஆள் கேட்கிறார். அவர் யாருன்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் ஒரு ஆள் கேட்கிறார். இந்த அப்துல் ரஹ்மான்கிட்ட இருந்து கேட்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா அல் காசிம், அவருடைய மகன் அப்துல் ரஹ்மானுடைய மகன் அல் காசிம் அப்துல் ரஹ்மான். அவர்கிட்ட இருந்து கேட்கிற அறிவிப்பாளர் யாருன்னு கேட்டா அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக். இந்த அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் தான் பலகீனமானவர். இவரை பத்தி இந்த யாருடைய அறிவிப்பு, இப்னு மசூதுடைய அறிவிப்பு. அபு ஹாத்தம், இமாம் அபு ஹாத்தம் சொல்றாங்க லைஃபுல் hadees, hadees துறையில் பலகீனமானவர், முன்கருள் hadees சொல்றாங்க இமாம் அபு ஹாத்தம் சொல்றாங்க. அதே போல வந்து இமாம் அஹ்மது சொல்றாங்க லைச பிஷையின், அவர் எதுவுமே அவர் சரியானவர் கிடையாது, முன்கருள் hadees, hadees துறையில மறுக்கப்பட வேண்டியவர் அப்படிங்கிற செய்தியும் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்துல்லா பின் மசூதினுடைய அறிவிப்பு எல்லாமே இந்த அப்துல்லா பின் மசூத் உள்ள அறிவிப்புல அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக்கு இடம் பெறாரு. எப்படி ஜாபிருடைய அறிவிப்புல வந்து அபு சுபைர் வந்து சமயனா ஹத்தசனா போடாம அறிவிக்கிறாரோ அதே போல வந்து அப்துல்லா பின் மசூதினுடைய அறிவிப்புல வந்து அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் இடம்பெறார். அப்ப அப்துல் ரஹ்மான் பின் இஸ்ஹாக் இடம்பெறதுனால அப்துல்லா பின் மசூதினுடைய அறிவிப்பும் பலகீனமாயிருது. அதே போல அபு அய்யூப் அல் அன்சாரி அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள் வருது. இதுவும் பார்த்தீங்கன்னா அகமது, தப்ரானி இந்த நூல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல நீங்க பார்த்தீங்கன்னா இதன் அறிவிப்பாளர்கள் Abdullah ibn Abdul Rahman ibn Abdullah ibn Umar, அதாவது அப்துல்லா பின் உமருடைய பேரன், மகன் வழியா வரக்கூடிய பேரன். இவங்க யாருன்னு கேட்டா இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இவர் சம்பந்தமா இப்னு ஹிப்பானை தவிர வேற யாரும் வந்து நம்பகமானவர்னு சொல்லலை. இப்னு ஹிப்பான் ஒருவரை வந்து நம்பகமானவர்னு சொல்றதா இருந்தா யார் நிறைவுரை சொல்லப்படாதவர் தான் நம்பகமானவர்னு சொல்லுவாங்க. அவரை பத்தி நல்லதா கெட்டதா சொல்லாத ஆட்களை தான் நம்பகமானவர்னு சொல்லுவார் இப்னு ஹிப்பானுடைய வளமை. அவர் தப்பானவராகவும் இருக்கலாம், மரணத்தன்மையில குறைபாடானவராக இருக்கலாம். அப்துல்லா பின் உமருடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் வந்து அவர் நம்பகத்தன்மை நிரூபிக்கப்படலை. அப்ப அதனால இந்த அறிவிப்பையும் பொறுத்த வரைக்கும் நம்மளால ஏத்துக்கிற முடியாது. அப்போ இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இப்னு ஹிப்பான் மட்டும்தான் இந்த அறிவிப்பாளரை வந்து நம்பகமானவர்னு குறிப்பிட்டிருக்கிறார், வேற யாரும் வந்து சொல்லலை. அதனால இந்த அறிவிப்பும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இந்த Abdullah ibn Abdul Rahman ibn Abdullah bin Umar ibn Khattab இருக்கிறார்ல, இவர் அதாவது அப்துல்லா பின் உமருடைய பேரன், உமர் பின் ஹத்தாபுடைய கொள்ளு பேரன். இப்ப இவருடைய நிலை என்னன்னா இப்னு ஹிப்பானை தவிர வேற யாரும் நம்பகமானவர்னு குறிப்பிடல. இந்த அறிவிப்புல அப்துல்லா பின் மசூத் அபு அய்யூப் அல் அன்சாரியினுடைய அறிவிப்புகள்ல எல்லா அறிவிப்புலையும் இவர் வர்றார், எல்லா கிதாபுகள்லையும் இந்த அறிவிப்பாளர் வர்றதை நம்ம பார்க்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அனசுடைய அறிவிப்பு. இந்த அனசுடைய அறிவிப்புல யார் இடம் பெறாருன்னா அப்துல் ரஹ்மான் பின் முஹம்மதுங்கிற ஒரு ஆள் இடம் பெறாரு. இவருடைய நிலையே தெரியல, இவர் யாருன்னு அறியப்படாதவராக இருக்கிறார். அப்ப இந்த அறிவிப்பும் வந்து பலகீனமானதை பார்க்கலாம். இதே அனஸ் ரலியல்லாஹுடைய அறிவிப்புல சுலைம் இப்னு மன்சூருங்கிற ஒரு ஆள் இடம் பெறார். இவரை பைஹக்கி இமாம் சொல்றாங்க, முன்கருங்கிறாங்க. அதே போல உபைதில்லா இப்னு வலீதுங்கிற ஒரு ஆள் இடம் பெறார், இவர் பலகீனமானவர். அப்ப இந்த அனசுடைய அறிவிப்பும் பலகீனமாக போயிடுச்சு. அதே போல வந்து நீங்க பாத்தீங்கன்னா முஆத் பின் ஜபலுடைய அறிவிப்பு ஒன்று வர்றதை பார்க்கிறோம். முஆத் பின் ஜபலுடைய அறிவிப்புல இப்னு லஹியா, ரிஷ்தீன் போன்ற ஆட்கள்லாம் வர்றாங்க. இவங்க பலகீனமானவங்க. இந்த இப்னு லஹியாவும் ரிஷ்தீனும் இடம்பெறக்கூடிய முஆத் பின் ஜபலினுடைய அறிவிப்பை நம்ம பார்த்தோம்னா அதுவும் பலகீனமாகி போயிடுச்சு. அப்துல்லா பின் அப்பாஸ் அவங்களும் அறிவிக்கிறாங்க. அவங்க அறிவிக்க வழியா அறிவிக்கக்கூடிய அறிவிப்புல இம்ரான் இப்னு உபைதுல்லாங்கிற ஆள் இடம்பெறாரு. இவரும் யாரென்றே அறியப்படாதவர். அப்போ நம்ம இந்த செய்திகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது சொர்க்கத்தினுடைய மண்ணு சம்பந்தப்பட்ட செய்தி சரியான செய்தின்னு பார்க்கிறோம். அப்ப சொர்க்கத்தினுடைய தோட்டம் தரிசு நிலமா இருக்குங்கிற செய்தியை பொறுத்த வரைக்கும் அது சரியான செய்தி கிடையாது. இன்னும் பார்த்தீங்கன்னா QURAN உடைய வசனங்கள் வந்து சொர்க்கத்தினுடைய அழகை வர்ணிக்கக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தீங்கன்னா அவ்வளவு சொர்க்கம் வந்து எப்படிப்பட்டதுங்கிற QURAN உடைய பல வசனங்களை பார்க்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்துல வந்து கனிகள் தாழ்ந்திருக்கும் இப்படின்னு பல QURAN உடைய வசனங்கள் வந்து குத்துபுகா தானியான்லாம் சொல்றான். அப்ப அதனுடைய கனி வர்க்கங்கள் சம்பந்தமா அல்லாஹ் பேசுறான். அதுபோல வந்து hadees கள்ல பார்த்தீங்கன்னா மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணும் பார்த்திராத சொர்க்கம்டே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இந்த அடிப்படையிலையும் பார்த்தோம்னா இந்த அறிவிப்பு பலகீனமான அறிவிப்பு. மற்ற QURAN வசனங்கள் ஹதீஸுகளையும் வச்சு பார்க்கும்போது இது சரியான அறிவிப்பா இல்லைங்கிறத நம்மளால புரிய முடியும். அடுத்து அல்தாஃப்ங்கிற சகோதரர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நகை சீட்டு சம்பந்தமா. சில நகை கடைகளில் மாதம் 1000 ரூபாய் முன்பணமாக பெற்றுக்கொண்டு 11 மாதங்களுக்கு பின் செய்கூலி சேதாரமின்றி நகையாக தருகிறார்கள். ஆனால் நம் பணம் அவர்களிடம் கடன் போல் சிறிது காலம் இருப்பதால் அதற்கு வட்டி தருவதற்கு பதிலாக செய்கூலி சேதாரத்தை தள்ளுபடி செய்கிறார்கள். எனவே அது கூடாது என TNTJ சார்பாக ஏற்கனவே பதிலளித்துள்ளீர்கள். என் கேள்வி என்னவெனில், செய்கூலி சேதாரம் என்பதே ஏமாற்று வேலை எனப்படும் போது அதை தள்ளுபடி செய்வது என்பது எப்படி வட்டியில் சேரும்? ஏனெனில் அதன் சாதாரண அசல் விலையில் தள்ளுபடி செய்தால்தானே வட்டியாகும். அவர்கள் ஏமாற்று தொகையை தள்ளுபடி செய்வது என்பது எப்படி வட்டியாகும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து நகை கடைகள்ல என்னென்னா, இத்தனை மாசத்துக்கு பணம் கட்டுங்க, 1000 1000 ரூபா கட்டுங்க. ஆனால் அந்த கட்டுங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த ஏற்கனவே ஒரு 2 கிராம் நகை தர்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கு ஒரு மதிப்பு போட்டிருக்காங்கன்னா அந்த மதிப்பை அந்த நேரத்தில் போட்டு 11 மாதத்துக்கு பிறகு கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம். ஆனால் அவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா, உங்களுக்கு அந்த 11 மாதத்துக்கு பிறகு செய்கூலி சேதாரத்தை உங்களுக்கு தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியே வந்து இந்த சீட்டு பணம் சொல்லுவாங்க, மாதம் மாதம் 1000 ரூபா கட்டுங்கன்ட்டு. அப்போ இது ஏற்கனவே நம்ம ஜமாத்தின் சார்பாக இது வட்டி அப்படிங்கிறத நம்ம பதிலாக சொல்லியிருந்தோம். இப்போ என்ன கேள்வின்னா, இப்போ அதுவே செய்கூலி சேதாரங்கிறதே கிடையாதுல்ல, அது வந்து ஏமாத்து வேலை அப்படிங்கிற ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இப்போ செய்கூலியை வந்து எல்லா பொருளுக்கும் இருக்குது. செய்கூலியை பொறுத்த வரைக்கும் செய்கூலி இல்லாமலாம் பண்ண மாட்டாங்க. செய்கூலின்னா நான் என்ன விளைவிக்கிறேன்னு கேட்டால், ஆபரண தங்கம், இந்த நகைக்குரிய தங்கத்தில் வந்து செம்பு கலந்தாதான் அது வந்து அந்த பெர்சன்டேஜ் கணக்கெலாம் இருக்குது. அதனால் 24 கேரட்டு, 916 இப்படிலாம் பிரிக்கிறாங்களே. அப்போ அந்த அதை கலந்தாதான் அந்த வளைச்சு கொண்டு வர முடியும். அதுக்கு பிறகு அதை செய்கிறது. சும்மா வெறும் தங்க கட்டிகளை தங்க காசுகள் செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. இதுல நுணுக்கமான பணி. அப்ப செய்கூலி இருக்குது. சேதாரங்கிறத வேண்டாம் சொல்லலாம். ஏன்னா சேதாரம்னா என்ன, நகை அந்த துணுக்குகள் துகள்கள் வந்து அப்படி செய்யக்கூடிய சமயத்தில் கீழே சிந்தும். அப்படி சிந்தக்கூடிய அந்த துறைகள் சொல்ல உள்ளவங்க சொல்லக்கூடிய தகவல், அப்படி சிந்துனா மெழுகு வச்சு ஒட்டி எடுத்துருவாங்களாம். அப்ப அதை வேண்டாம் அவங்களுக்கு அது லாபம் போகும். கிராம் கணக்குல எடுத்தாங்கன்னா, ஒவ்வொரு நகைக்கு எடுத்தாங்கன்னா அது பெரிய அமௌண்ட் போகும். அதை வேண்டாம் ஏமாத்து வேலைன்னு சொல்லலாம். செய்கூலியை பொறுத்த வரைக்கும் இருக்குது, அதுல மாட்டுக்கிறது கிடையாது. ஏன் செய்கூலி விஷயத்துல இது ஏன் வட்டின்னு சொல்றோம், சொல்றதுக்கான காரணம் என்ன? அப்போ ஒரு ரேட்டு 11 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரேட்டு, 11 மாசத்துக்கு முன்னாடி 10,000 ரூபாய்ன்னு சொன்னா நீங்க சேமிங்க, உங்களுக்கு 8,000 ரூபாய்க்கு நாங்க தர்றோம்னு சொன்னா அது வந்து வட்டி தானே. அது மறைமுகமா அவங்க காசு ரொட்டேஷன் பண்றாங்க. நமக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா நமக்கு வட்டி தர்றாங்க, வட்டியை நமக்கு கட்டுறாங்க, நமக்கு வந்து வட்டி வாங்கி சாப்பிடக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி பாவத்தை செய்யக்கூடிய காரணத்தினாலதான் நம்ம வட்டின்னு சொல்லுவோம். இன்னும் பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக நகைகளை தங்கத்தை விற்கக்கூடிய சமயத்துல எந்த மாதிரியான வழிமுறையை பேணியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இந்த மாதிரியான ஆபரணங்களை தங்கம் வெள்ளிகளை விற்கக்கூடிய சமயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன ஒரு வழிமுறையை சொன்னாங்கன்னு கேட்டா, மாக்கான எதன் பியதின் பலா பஸபி, கைக்கு கை மாத்திக்கிறாங்க, உடனே உடனே மாத்திக்கிட்டாங்கன்னா அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒமாக்கான நசியத்தன் பகுவ ரிபன், தவணை முறையில வரும்போது அது வட்டியா போகும். அப்ப அந்த கைக்கு கை மாத்தக்கூடிய அந்த ரூபாய அந்த மதிப்பை 10 மாசத்துக்கு பிறகு 8 மாசத்துக்கு பிறகு சொன்னோம்னா அது வட்டி அப்படிங்கறத சொல்றாங்க. 10,000 ரூபாய்ங்கிறது இன்னைக்கு உள்ள ரேட்டுன்னு வச்சுக்கிறோம், இன்னைக்கு ஒரு ரேட்டு. இது 11 மாசம் கழிச்சு நாம வந்து அதுக்கு ஒரு ரேட்டு போட்டு அதுக்கு கூட அந்த மார்க்கெட் ரேட்டு போட்டா கூட ஏதோ ஏத்துக்கலாம். அப்படியான நிலையில இல்ல. எப்படி பண்ணுவாங்க, இந்த ரேட்டை வச்சு தீர்மானிப்பாங்க. அப்ப அந்த வட்டிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்குது. இன்னும் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் காலகட்டத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க, குன்னாமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க ரசூலுல்லாஹோட யௌம ஹைபர் அந்த நாள்ல இருந்த நுபாயுல் யஹூத, யஹூதிகள்கிட்ட நாங்க என்ன செய்வோம்னு கேட்டா கொடுக்கல் வாங்கல் செய்வோம். எப்படின்னு கேட்டா அல் ஊக்கியத்து தஹப, ஒரு ஊக்கியா தஹபுங்கிறாங்க. தஹபுன்னா தங்கம். ஒரு ஊக்கியா தங்கம்னா கிட்டத்தட்ட வந்து 40 திருகம் அளவுக்கு வரும். 40 வெள்ளிக்காசுகள் சேர்ந்தத ஒரு ஊக்கியா தங்கம். இதுக்கு என்ன செய்வாங்கன்னா சஹாபாக்கள் வந்து 2 அல்லது 2-3 ஊக்கியா, 2-3 ஊக்கியா, 2-3 வெள்ளிக்காசுகள் கொடுத்து, 2-3 வெள்ளிக்காசுகள் கொடுத்து இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்களா, மணி எக்ஸ்சேஞ்சில் பண்ணிக்கிடுவாங்க. அது மொத்தமா இருக்கும் போல. இது என்ன பண்ணிக்கிடுவாங்க, இந்த 2-3 தங்க காசுகளினுடைய மதிப்பு என்ன, ஒரு தங்க காசினுடைய மதிப்பு 12 வெள்ளிக்காசுகள். அப்ப அவங்க 36 வெள்ளிக்காசுகளுக்கு பதிலாக 40 வெள்ளிக்காசுகள் மதிப்புள்ள ஒரு ஊக்கியா தங்கத்தை வாங்கிக்கிடுவாங்க பாருங்க. அப்ப கூடுதல் குறைவு இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதை கண்டிக்கிறாங்களா, தபியு தஹப பி தஹபி இல்லா வசனன் பி வசனின். நீங்க தங்கத்தை வந்து விற்கிறதா இருந்தா தங்கத்துக்கு தங்கம் தான் மாத்திக்கிறணும். நீங்க என்ன சில அறிவிப்புகள்ல வருது, தங்கத்தை வெள்ளியா மாத்திக்கிறதுனா அவங்க விருப்பத்துக்கு வகையில நீங்க மாத்திக்கிறீங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்றாங்க. அப்ப எடைக்கு எடை கரெக்டாக மாத்தணும். இப்ப நம்ம தங்கத்தை எப்படி வைக்கிறோம், தங்கத்தினுடைய மதிப்பை வச்சுதான் ரூபாய் மதிப்பை நம்ம சொல்றோம். இப்ப அந்த அடிப்படையில இது கண்டிப்பாக வட்டி தான். ஒவ்வொரு நாளும் தங்கத்தினுடைய ரேட்டு போடப்படுதா இல்லையா? அப்ப 11 மாசத்துக்கு முன்னாடியே தீர்மானிக்கிறாங்கன்னா இது வட்டியா இல்லையா? வட்டினாலதான் அவங்க வந்து நமக்கு வட்டி கட்டுறதுனால தானே அந்த செய்கூலி சேதாரங்க. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, செய்கூலி சேதாரம்னு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, செய்கூலி இருக்குது. எல்லாம் செய்கூலி இல்லாம எப்படி செய்ய முடியும்? செய்யறதுக்கு நகையை செய்யறதுக்கு அவனுக்கு என்ன அதுல வேற வகையில லாபம் வைக்கிறான். அவ கூலி இருக்கத்தானே செய்கிறது. வெறும் நகையா கொண்டு வந்து வெறும் தங்க காசுகளையோ தங்க கட்டிகளையோ அப்படியே சாலிடா உள்ள பொருளை கொண்டு வந்து நமக்கு தரல. அதுக்கு ஆபரண வேலைப்பாடுகள் இருக்குது. சேதாரத்தை வேணா சொல்லிக்கலாம், சேதாரம் அவன் அதுக்கு லாபமா போகும். இப்ப அந்த அடிப்படையில வட்டி விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். அது பெரும்பாவங்கள், நமக்கு நிரந்தர நரகத்தை தரக்கூடியதுனால இது எல்லாம் கவனமா இருக்கணும். இது வந்து வட்டிக்குரிய ஒரு செயல் தாங்கிறத நம்ம புரிய முடிகிறது. அடுத்து உம்மு முர்ஷிதாங்கிற சகோதரி பத்தமடையில இருந்து கேட்டிருக்கிறாங்க. பெண்கள் வந்து நீர்நிலைகளான அருவி, குளம், ஆறு போன்ற இடங்களில் ஹிஜாபுடன் பர்தாவுடன் வந்து குளிக்கலாமா, மார்க் அடிப்படையில் விளக்கம் தரவுங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பொது குளியலறைகள் இருக்குதுல்ல, வீடு அல்லாத மற்ற குளியலறைகள், அதெல்லாம் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். இந்த அருவி, குளம், ஆறு, தீம் பார்க்குகள், இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து குளிக்கலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆடை ஒழுங்குகள் விஷயத்தை கவனிக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுடைய ஆடை விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. QURAN ல வரக்கூடிய வசனம், குல்லில் முஃமினாத்தி, முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன வ யஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், கற்பொழுக்கத்தை பேணி பாதுகாத்துக் கொள்ளட்டும் அப்படிங்கிற வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். வல் எதிர்புன பி ஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன, தங்களுடைய தலை முக்காடுகளை நெஞ்சின் மீது போட்டுக்கொள்ளட்டும். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லாம லஹர மின்ஹா, இயல்பாக தெரியக்கூடியவற்றை தவிர வேற எதையும் வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யார் யார்கிட்ட வெளிப்படுத்தலாம்னு பட்டியல் போடுறான். தன்னுடைய கணவன்மார்கள், தகப்பன்மார்கள் இப்படின்னு நல்லா பட்டியல் போட்டுக்கிட்டே போறோம். மற்ற பெண்கள் இப்படி பட்டியல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த பொது இடங்களை குளிக்கக்கூடிய சமயத்துல இந்த ஹிஜாபை பேணக்கூடிய நிலை இருக்காது. பர்தாவோட குளிச்சாலும் அங்க அவயங்கள் வெளிப்படக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஆடை தண்ணி படக்கூடிய சமயத்துல இறுக்கமாகி நம்ம உடல் உறுப்புகள் வெளியே தெரியக்கூடிய வகையில தான் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில இது மார்க்கத்துல வந்து தடுக்கப்பட்ட காரியம்தான். அது நீங்க குளிக்காட்டாலும் சரி, அந்த மாதிரி ஆடை அணியிறதே தடுக்கப்பட்ட காரியம். ஆடை அணியிறதே தடுக்கப்பட்ட காரியம்ங்கிற போது அப்போ இந்த மாதிரி பொது இடங்களில் குளிக்கக்கூடிய நிலையெல்லாம் எந்த ஒரு திரையும் இருக்காது, வாய்ப்பு இருக்காது, எல்லாரும் பார்க்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க, என்னுடைய சமூகத்துல சில பெண்கள் வருவாங்கிற எச்சரிக்கையை சொல்றாங்க. அவங்க வந்து லா யஜிதுன ரீஹா, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த பெண்கள் யாருங்கிறதையும் விளக்கி சொல்றாங்க. நிசாவுன் காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிவார்கள் நிர்வாணமாக இருப்பார்கள்ங்கிறாங்க. ஆடை அணிவார்கள் நிர்வாணமாக இருப்பாங்கன்னு என்ன அர்த்தம்? இந்த மாதிரி அங்க அவயங்கள் தெரியக்கூடிய ஆடை அப்படி உடுத்தினாலும் சரி, அல்லது குளிப்பதின் மூலம் வெளிப்படுத்தக்கூடிய என்னதான் ஹிஜாப் அணிஞ்சாலும் இருந்தாலும் சரி, நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியான சூழல் இருக்கத்தான் செய்யும். அப்ப அந்த அடிப்படையில ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். முமீலாத்துன் மாயிலாத்துன், அவர்கள் பிறரை சருகை செய்வதற்கு ஆடை அணிவார்கள் அல்லது பிறரிடத்தில் அவர்கள் சருகி விடுவார்கள். ருஊசுஹுன்ன கஅஸ்னமத்தில் புக்தில் மாயிலா, அவர்களுடைய தலைகள் மாயிலா என்ற ஒட்டகத்தின் திமிழ்களை போன்று இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தலை கொண்டையை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப இந்த செய்தியில நம்ம பார்க்க வேண்டிய தகவல் என்னன்னா, ஆடை விஷயத்துல அவ்வளவு கண்டிப்போடு மார்க்கம் பேணி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி பொது இடங்கள்ல சர்வசாதாரணமா குளிக்கிறத பார்க்கிறோம். தீம் பார்க்குன்னு போய் அப்படி குளிக்கக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். ஆண்களும் போகக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். இந்த மாதிரி நமக்கு கட்டுப்பாடு கிடையாதுல்ல, ஆண்கள் குளிக்கிறதுக்கு இந்த மாதிரி கட்டுப்பாடு கிடையாது. ஆடை முறையில பொறுத்த வரைக்கும் அதாவது மறைவிடத்தை மர்ம உறுப்பை மறைச்சா மட்டும் போதும், நம்ம தாராளமா இப்படி குளிச்சுக்கலாங்கிற நிலையில பெண்கள் ஒரு பக்கம் குளிப்பாங்க, பக்கத்துலேயே இருந்து குளிக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இந்த ஆண்கள் விஷயத்திலையும் கவனம் செலுத்தணும். இது வந்து அந்த ஆண்கள் போறாங்கண்டா அந்த ஆண்கள் போகக்கூடிய அந்த அந்த சபை என்பது, அது குளிக்கக்கூடிய அந்த இடம் என்பது அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய மறுக்கப்படக்கூடிய இடம். அல்லாஹ் சொல்றான், கத் நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வேதத்தில் வசனங்களை இறக்கி இருக்கிறான். என்ன வசனம்? அனிதா சமியத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபர் பிஹா வ யுஸ்தஹ்ஸு பிஹா. எந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படுகிறதோ மறுக்கப்படுகிறதோ, ஃபலா தகூது மஹும், அந்த சபையில் அமராதீர்கள். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரிஹி, அவர்கள் வேறு காரியத்தில் ஈடுபடுகின்ற வரை அந்த சபைக்கே போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த இடத்துல அரைகுறை ஆடையோடு அது என்ன ஹிஜாபா இருந்தாலும் சரி, குளிக்கக்கூடிய இடத்திற்கு ஆண்கள் செல்லக்கூடியவர்களா இருந்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய வசனம் கேலி கூத்தாக்கப்படுகிறது. அல்லாஹ் வந்து QURAN ல ஆடை ஒழுங்குமுறையை சொல்றான். அந்த வசனம் நம்ம ரோட்ல போறதுங்கிறது வேற, இந்த சபையினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது தெளிவா பாக்குறோமா இல்லையா? அப்படிப்பட்ட சபையாவில் இருக்குது. அந்த மாதிரியான தீம் பார்க்குகளா இருக்கட்டும், அருவிகளா இருக்கட்டும், அதுல போய் குளிக்க போகக்கூடிய நிலைமையை பொறுத்த வரைக்கும் அந்த சபைக்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படி அந்த மாதிரி சபைகள், இது இந்த சபைனா என்ன, திருமண மார்க்கத்துக்கு முரணான காரியம் எல்லா சபையும் எடுத்துக்கணும். மார்க்கத்துக்கு அப்பாற்பட்ட எந்த விஷயத்தையும் இது உள்ளடக்கும், அதுல மாற்றுக்கருத்து இல்லை. இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்படி நீங்கள் சென்றீர்கள் என்றால் நீங்களும் அவர்களை போன்றவர்கள். அந்த சபையில நீங்கள் இருந்தீர்கள் என்றால் நீங்களும் அவர்களை மாதிரித்தான் அல்லாஹ் QURAN ல சொல்றான். இப்ப அந்த அடிப்படையில நம்ம கட்டாயம் இந்த சபையை புறக்கணிக்கணும். அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க, ஜான்சாங்கிறவங்க சாரமேட்ல இருந்து கேள்வி கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் யாரேனும் பொய் பேசினால் அவர்கள் தௌபா செய்யாதவர்களை அவர்களிடம் பேச மாட்டார்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. இந்த செய்தி திர்மிதி, அல் அஃபா அல் கபீர், இந்த அஹ்மதுல எல்லாம் இடம்பெற்றிருக்கிறதா அரபி மூலத்தோட எடுத்து போட்டு கேட்குறாங்க. இது செய்தி சரியான செய்தியான்னு கேட்குறாங்க. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் பலகீனமான செய்தியாக இருந்தாலும் இது அல்லாமல் வேறு வாசகங்களோடு இதே கருத்தில் வரக்கூடிய செய்தி சுனன் திர்மிதி, அஹ்மது நூற்களில் இடம்பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த செய்தி எப்படி வருதுன்னு கேட்டால், மாக்கான ஹுலுக்குன் அபுகல இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினல் கிதுபி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பொய்யை விட மிகவும் கோபத்துக்குரிய குணம் வேற எதுவும் கிடையாது. வழக்குதுக்கான ரஜுலு யுஹத்திசு இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் கிதுபத்தி, ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து ஒரு மனிதர் வந்து பொய் சொல்கிறார். அப்படி பொய் சொல்லக்கூடிய சமயத்துல ஃபமா யஸாலு ஃபி நப்சி, அவருடைய உள்ளத்தில் அது இருந்து கொண்டே இருக்கும். அந்த பொய்ங்கிறது அவங்க வந்து அவர் பொய் சொல்றவரா இருந்தாருன்னா அந்த பொய் தான் அவங்களுடைய பொய் சொல்றாருங்கிற அந்த எண்ணம் அவருடைய உள்ளத்தில் இருந்துகிட்டே இருக்குமா. ஹத்தா யஅலம அன்னஹு கத் அஹ்தஸ மின்ஹா தௌபத்தன், இல்ல உள்ளத்துல இருக்குன்னா என்ன, அவரை பற்றிய அவரை வந்து வெறுக்கக்கூடிய நிலை தான் இருக்குங்கிறத இந்த செய்தியில இருந்து நம்ம புரிய முடியுது. அவர் தௌபா செய்யறவரை, அந்த பொய்யில இருந்து திருந்துறவரை, திருந்துறதா அவங்க தெரிஞ்சுக்கிறவரை அப்படியே தான் இருப்பாங்கிற செய்தியை பார்க்குறோம். குடும்பத்தாருங்கிற வாசம் வரல, மற்றெல்லாம் எது எல்லாமே ஒரே கருத்துல வருது. அப்ப பொய்யை அந்த அளவுக்கு பார்த்துருக்குறாங்க பெரும்பாவங்கிறதுனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை கடுமையான நிலையில வச்சு பார்த்துருக்குறாங்க. இந்த செய்தி சரியான செய்தி தான். அடுத்து சமூக வலைதளத்துல பரப்பப்படக்கூடிய ஒரு தகவல் சம்பந்தமான கேள்வியை கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக வரக்கூடிய செய்தி என்ன செய்தின்னா, ஆதமுடைய மகன் வந்து ரெண்டு விஷயத்தை வெறுக்கிறான். அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டா மரணம். மரணம் என்பது உலகத்துல ஏற்படக்கூடிய குழப்பத்தை விட இறை நம்பிக்கையாளருக்கு சிறந்தது. அதுபோல குறைவான செல்வத்தை, பொருளாதாரத்தை விரும்புகிறான். குறைவான செல்வம் என்பது மறுமை நாள்ல குறைவான விசாரணையா இருக்கு அப்படின்னு வரக்கூடிய செய்தியை இது சரியான செய்தியான்னு கேட்கிறாங்க. மஹ்மூத் இப்னு லபீத் அல் அன்சாரிங்கிற நபித்தோழர் அறிவிக்கிறாங்க. இந்த செய்தி அஹ்மது, அபு நஐம் ஃபி மஅரிஃபத்தி சஹாபா அப்படிங்கிற நூல்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறத பார்க்கிறோம். இப்போ இந்த செய்தி சரியான செய்தியான்னு கேட்கறாங்க. அதாவது மரணம் என்பது ஒரு மூமினுக்கு உலகத்தில் உள்ள குழப்பத்தை விட சிறந்தது, அதை வெறுக்கிறான். அதே போல குறைவான செல்வத்தை வெறுக்கிறான், ஆதமுடைய மகன் வெறுக்கிறான். அது வந்து மறுமை நாள்ல குறைவான விசாரணைக்குரியதுங்கிற செய்தியை கேட்கிறாங்க. இந்த அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் சரியான அறிவிப்பு தான். இதுல அம்ருப்னு அபி அம்ருங்கிற ஒரு அறிவிப்பாளர் சம்பந்தமாக சில பேர் சில அறிஞர்களை வந்து விமர்சிச்சிருக்கிறாங்க. அந்த விமர்சனம் சரியானது கிடையாது. ஏன்னா பெரும்பாலான அறிஞர்கள் வந்து இவரை நம்பகமானவன்னு சொல்லி அபு ஹாத்தம் சொல்லியிருக்கிறாங்க, லாபா சபின்னு இருக்காங்க, அபு சுர்ஹா அவர் திக்கத்துன்னு இருக்காங்க. இப்படி பல பேர் வந்து இவர் சம்பந்தமாக நல்ல அபிப்பிராயத்தை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அகமது இப்னு ஹம்பல் வந்து லைசபி பஹ்சன் இருக்காங்க. இப்படி பல பேருடைய நன்மதிப்பை பெற்றவங்க தான் அம்ர் இப்னு அபி அம்ரு. சில அறிஞர்கள் வந்து இவர் விமர்சிச்சிருக்கிறாங்க. அந்த விமர்சனம் நிற்காது. அது குறிப்பிட்ட செய்திகளுக்கு மட்டுமாக உள்ள விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் தொஹாவி சொல்றாங்க, துக்குல்லிம ஃபி ரிவாயத்திஹி பி கைரி இஸ்காத்தின், அவருடைய ரிவாயத்துல வந்து விமர்சிக்கப்படுகிறது இஸ்காத் இல்லாம, அவரை நீக்காம, அவரை வந்து தள்ளாம, எந்த குறிப்பிட்ட ரிவாயத்துகள் மட்டும்தான் அப்படிங்கறத புரிய முடியும். இமாம் இஜ்லியே சொல்றாங்க, திக்கத்தின் யுன்கரு அலைஹி ஹதீசுல் பஹீமா, கால்நடை சம்பந்த பஹீமத்து சம்பந்தப்பட்ட செய்தி தான் இவர்கிட்ட வந்து மறுக்கப்படுதுங்கிற செய்தியை சொல்றாங்க. அப்போ இந்த அடிப்படையில வந்து இது சரியான செய்தி தான். இது சம்பந்தமா அறிஞர்கள் இவரை வந்து விமர்சிச்சிருந்தாலும் இது வந்து இவருடைய நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கக்கூடிய செய்தி. ஆண்டா சில அறிஞர்கள் முல்தரிபுல் hadees சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முல்தரிபுல் hadeesங்கிறத மட்டும் வச்சு நம்ம முடிவெடுக்க முடியாது. எந்த அறிவிப்புல பிரச்சனையோ அதை ஏன்னா இவ்வளவு நற்சான்று சொல்லியிருக்கிறாங்களே, பொதுவா சொன்னா என்ன காரணத்திற்காக hadees துறையில அவர் குழம்பி இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியை தெளிவுபடுத்தணும். அப்படியான நிலைகள்லாம் கிடையாது. இது சரியான அறிவிப்பு தான்.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.